myanmar நிலநடுக்கம் பலி எண்ணிக்கை அதிகரிப்பு அப்படி 1700ஆக அதிகரித்துள்ளது. மீட்பு பணிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். bangkokகில் நிலநடுக்கத்தின் தாக்கம் பேரழிவை ஏற்படுத்தியது. குறைந்தது 18 பேர் கொல்லப்பட்ட பின்னர் மற்றும் இடிந்து விழுந்த உயரமான கட்டிடத்தின் இடிபாடுகளில் டஜன் கணக்கானோர் சிக்கியுள்ளனர். கட்டுமானத்தில் இருந்த கட்டிடம் சில நிமிடங்களில் இடிந்து விழுந்து 11 பேரின் உயிரையும் பறிகொடுக்கப்பட்டது. மியான்மரில் 7.7 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியதில் குறைந்தது 1700 பேர் உயிரிழந்தனர். பலத்த சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலநடுக்கம் bangkok மற்றும் சீனா மாகாணங்கள் வரை உணரப்பட்டதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் பலர் காயமடைந்துள்ளனர் அல்லது இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர். நாட்டின் இராணுவ அரசாங்கத்தின் கூற்றுப்படி குறைந்தது 1700 பேரும் இறந்துள்ளனர் மற்றும் சுமார் 3400 பேர் காயமடைந்துள்ளனர். சுமார் 300 பேர் காணவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு சேர்த்து அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் USGS ஆரம்ப கட்ட மாதிரியின் அடிப்படையில் இறுதி பலி எண்ணிக்கை 10,000 பேரை தாண்டும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் மியான்மரின் மத்திய சாகைங் பகுதியில் வரலாற்று நகரமான மண்ட்லேக்கு அருகில் அமைந்துள்ளது. 1.5 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் இப்பகுதி கடுமையான பாதிக்கப்பட்டுள்ளது. பல கட்டிடங்கள், பாலங்கள் மற்றும் கோவில்களும் சேதமடைந்துள்ளன. bangkokகில் நிலநடுக்கத்தின் தாக்கம் பேரழிவை ஏற்படுத்தியது. குறைந்தது 18 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இடிந்து விழுந்த உயரமான கட்டிடத்தின் இடிபாடுகளில் டசன் கணக்கானோர் சிக்கியுள்ளனர். கட்டுமானத்தில் இருந்த கட்டிடம் சில நிமிடங்களில் இடிந்து விழுந்து 11 பேரின் உயிரையும் பறித்தது. CNN செய்தி நிறுவனத்தின்படி தலைநகரில் மேலும் 7 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களுடைய குடும்பத்தினர் இடிந்து விழுந்த கட்டிடத்தின் அருகே தங்கள் அன்புக்குரியவர்களுடைய செய்திக்காக ஆவலுடனும் காத்திருக்கின்றனர். மியான்மரை தாக்கிய நிலநடுக்கம் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக நாட்டின் மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாகும். இது 7.7 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து 6.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட தொடர்ச்சியான பின் அதிர்வுகள் ஏற்பட்டன. இது வார இறுதி முழுவதும் இப்பகுதியை உலுக்கியது. பாதிக்கப்பட்டவர்களை சென்றடைய மீட்புக் குழுவினர் நேரத்துடன் போராடி வருகின்றனர். குறிப்பாக இராவதி ஆற்றின் குறுக்கே இருந்த முக்கிய பாலம் இடிந்து விழுந்ததால் பல பகுதிகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. மேலும் இன்னும் பலர் கணக்கில் வராததால் உண்மையான இறப்பு எண்ணிக்கை வெளிவர வாரங்கள் ஆகலாம் என்றும் நிபுணர்கள் அஞ்சுகின்றனர். இதற்கிடையில் இராணுவ ஆட்சிக்குழு உதவியை நாடியதை அடுத்து வெளிநாட்டு உதவிகளின் சர்வதேச மீட்புக் குழுக்களின் மியான்மருக்கு வர தொடங்கியுள்ளனர். வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கம் பல ஆண்டுகளில் நாட்டின் மிக மோசமான இயற்கை பேரழிவாகும். 2021 முதல் myanmar உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தகவல் தொடர்பு வலைப்பின்னல்கள் சேதமடைந்துள்ளன. சுகாதார உள்கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ளது மற்றும் மில்லியன் கணக்கான மக்கள் போதுமான உணவு மற்றும் தங்குமிடம் இல்லாமல் தவிக்கின்றன. நாட்டில் ஏற்பட்ட அழிவின் அளவு ஆசியாவில் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக காணப்படவில்லை என்று செஞ்சிலுவை மற்றும் செம்பியரை சங்கங்களின் சர்வதேச கூட்டமைப்பின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நிலநடுக்கத்தின் தாக்கம் அடுத்த சில வாரங்களுக்கு உணரப்படும் என்று IFRCயின் myanmar திட்ட ஒருங்கிணைப்பாளர் மேரி மன்ட்ரிக் CNN செய்தி நிறுவனத்தின் லிண்டா கிட்கேட்டிடம் தெரிவித்துள்ளார். இடிந்து விழுந்த கட்டிடங்களுக்கு அடியில் இன்னும் சிலர் சிக்கியிருப்பதாக இறப்பு மற்றும் காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை உயரக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.